அகில இந்திய காங்கிரஸ் கட்சி குறித்து அவதூறாக பேசிய காவேரிப்பட்டினம் காவல் நிலைய ஆய்வாளர் சரவணனை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் எல்.சுப்பிரமணியன் பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் உள்ள காந்தி நூற்றாண்டு நினைவு மண்டபம் உள்ளது. இந்த காந்தி நினைவு மண்டபத்தில் காங்கிரஸ் கட்சியின் கூட்டங்கள், காந்தியின் பிறந்த நாள் விழா, காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சி பணிகள் குறித்து கூட்டங்கள் நடத்தப்பட்டு வந்தன. இந்த நிலையில் காந்திஜி நூற்றாண்டு மண்டபம் காங்கிரஸ் கட்சிக்கு கிடையாது, இந்த டிரஸ்டுக்கு சொந்தமானது என கூறி காசிலிங்கம் என்பவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த இந்த நிலையில் திடீரென காசிலிங்கம் மற்றும் சிலர் JCP வாகனத்துடன் அத்துமீறி காந்தி நூற்றாண்டு மண்டபத்திற்குள் புகுந்து அபகரிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. அது தொடர்பாக காவேரிப்பட்டினம் காவல் நிலையத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட தலைவருமான எல்.சுப்பிரமணியன் மற்றும் முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் முத்துக்குமார், நகர தலைவர் தக்காளி தவமணி உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் புகார் அளிக்க சென்றனர். அப்போது புகார் மனுவை வாங்காமல் காவல் ஆய்வாளர் சரவணன் காங்கிரஸ் நிர்வாகிகளை, காங்கிரஸ் கட்சியினர்களையும் தகாத வார்த்தைகளால் பேசி திட்டியதாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக எல்.சுப்பிரமணியன் தமிழக காங்கிரஸ் கட்சிக்கும் தமிழக முதல்வர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோருக்கு புகார் மனுவினை அனுப்பியுள்ளதாகவும் தெரிய வருகிறது. பின்னர் இது குறித்து பேசிய எல்.சுப்பிரமணியம் பத்திரிகையாளரிடம் பேசிய அவர், காந்தி மண்டபம் தொடர்பாக கடந்த சில ஆண்டுகளாக நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளோம். அந்த நீதிமன்ற வழக்கு நிலுவையில் உள்ள இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு காசிலிங்கம் மற்றும் பலர் காந்தி மண்டபத்தின் பூட்டினை உடைத்து அத்துமீறி உள்ளே நுழைந்தனர். இது தொடர்பாக நாங்கள் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளிக்க சென்றோம். ஆனால் இதனை பொருட்படுத்தாமல் காவல் ஆய்வாளர் சரவணன் அவர்கள் காங்கிரஸ் கட்சியினர் ஒரு வெள்ளை காகிதத்தில் புகார் கொடுக்க வந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுக்கணுமா, எங்களுக்கு வேற வேலை இல்லையா என கூறி அனைவர் மீதும் வழக்கு போடுவேன் என்று மிரட்டியதோடு இல்லாமல் பாரம்பரிய காங்கிரஸ் பேரியக்கத்தையும் அசிங்கப்படுத்தும் விதமாக பேசியது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே காவல் ஆய்வாளர் சரவணன் மீது காவல் கண்காணிப்பாளர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவேரிப்பட்டினம் காவல் நிலையம் முன்பாக காங்கிரஸ் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப் போவதாக தெரிவித்தார். பேட்டி எல்.சுப்பிரமணியன், காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட தலைவர் ஆவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் மாவட்ட தலைவராகவும் தற்பொழுது மாநில பொதுக்குழுவாகவும் செயல்பட்டு வருகிறேன். என்னுடைய பெயர் எல்.சுப்பிரமணியன்.
நமது காங்கிரஸ் கட்சிக்கு என்று காவேரிப்பட்டினத்தில் சேலம் மெயின் ரோட்டில் காந்திஜி நூற்றாண்டு மன்றம் என்ற பெயரில் இயங்கி வருவதை அனைவரும் அறிந்ததே. இது சம்பந்தமாக பல்வேறு சூழ்நிலையில் வழக்குகள் 5 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இப்படி இருக்கும் பொழுது நேற்றுக்கு முன்னால், அதாவது 25/12/2024 புதன்கிழமை அன்று ட்ரஸ்டுக்கு தான் சொந்தம் என்று கோர்ட்டில் வாதிட்டவர்கள் அந்த காந்தி நூற்றாண்டு மண்டபத்தினை சுத்தம் செய்வதை அறிந்து நாங்கள் அங்கு வந்து என்னுடன் முன்னாள் AICC உறுப்பினர் முத்துக்குமார், நகர தலைவர் தக்காளி தவமணி, வட்டார தலைவர் செல்வம், ராஜீவ்காந்தியுடைய போர்ப்படை தளபதி ராமச்சந்திரன் போன்ற கட்சி நிர்வாகிகள் நாங்கள் வந்து முறையாக அண்ணா காசிலிங்கம் அவர்களிடம், அண்ணா இந்த நிலத்தின் பிரச்சனையாக, இந்த கட்சி ஆஃபீஸின் பிரச்சனையாக கோர்ட்டில் வழக்கில் உள்ளது, ஏன் அதற்குள் வந்து நீங்கள் இதை சுத்தம் செய்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது, நான் அப்படிதான் சுத்தம் செய்வேன், உன்னால் முடிந்தால் தடுத்துக்கொள் என்று கூறினார். அப்பொழுது சுத்தம் செய்யக்கூடாது என்று நாங்கள் முறையிட்டோம். அவர் உடனடியாக காவல் நிலையத்தை தொடர்பு கொண்டு யாரிடம் பேசினாரோ தெரியவில்லை, அறிவழகன் என்கின்ற எஸ்ஐ அங்கு வந்தார். வந்து நான் தான் செய்ய சொல்கிறேன், உங்களால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கோ அப்படின்றாரு. அதுக்கு நான் சொல்கிறேன், ஆனால் இது கேஸில் இருக்குண்ணா, திடீர்னு வந்து நீங்கள் செய்ய சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நீங்களே முன்னாடி நின்று செய்கிறது வந்து எந்த வகையில் இது நியாயம்? எங்களுக்கும் ஒரு 5 நிமிஷம் கொடுங்க, எங்கள்கிட்ட என்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஸ்டேஷன்லேருந்து ஒப்படைக்கிறேன் அப்படின்னு நான் முறையிடுறேன். அவர் வந்து கொஞ்சம் கூட என்னுடைய பேச்சை எடுத்துக்காம, சார் நான் தான் சார் ஜேசி கூட்டுன்னு நிறவரேன், உன்னால் முடிஞ்சால் என்ன பண்ணுறேன் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அறிவழகன் எஸ்ஐ வந்து கடுமையாக பேசுகிறார். அத்தோடு இனி ஏதாவது பேசினா உன்னை வந்து அரெஸ்ட் பண்ணி உன் மீது எஃப்ஐஆர் போடுவதற்கு நான் ஏற்பாடு பண்ணுவேன்னு சொல்கிறார். நாங்கள் ஸ்டேஷனுக்கு வருகிறோம் நடுங்கய்யா, அப்படி தான் போட்டுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்டேஷனுக்கு சென்றோம். அங்கு நமது இன்ஸ்பெக்டர் சரவணன் அவர்கள் பணியில் இருந்தார். அவரிடம் சென்று நாங்கள் இது மாதிரி வந்து காந்தி மண்டபம் கோர்ட்டில் உள்ளது, அவர்கள் வந்து அதை அத்துமீறி நுழைகிறார்கள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுங்கள் என்று ஒரு மனுவை நானும் சகோதரர் முத்துக்குமார் அவர்களும் தவமணி அவர்களும் ராமச்சந்திரன் அவர்களும் சென்று கொடுக்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தைகள் எங்கள் உள்மனதை பாதிக்கின்றன.
காங்கிரஸ்காரர்களுக்கு இதுதான் வேலை. ஒரு வெள்ளை பேப்பரில் மனுவை எடுத்து வந்து கொடுப்பீர்கள், அதை நான் வாங்குவதற்கு தான் இங்கு இருக்கிறேனா? இதையும் மீறி இங்கு நின்றீர்களானால் உங்களை உள்ளே தள்ளி எஃப்ஐஆர் போடுவேன் என்று மிரட்டினார். அதையோட எங்களுடைய தனிப்பட்ட நபர்களை இழிவுபடுத்தியிருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் உலகமே போற்றுகின்ற, இந்தியாவே போற்றுகின்ற இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய கட்சியை அவர் கொச்சைப்படுத்தியது எங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இப்படி இருக்கின்ற பொழுது சரவணன் அவர்கள் எங்கள் கட்சியை கொச்சைப்படுத்தியதற்கு எங்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்களிடமும் காவேரிப்பட்டினத்தில் இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்களிடமும் தொண்டர்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி அவர் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் எங்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மாநில தலைவரின் ஒப்புதலோடு நமது காவேரிப்பட்டினம் போலீஸ் நிலையத்தின் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தை செய்வதற்கு நாங்கள் தயார் இருக்கின்றோம் என்பதை உங்கள் முன்பாக, ஊடகங்களின் முன்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.